வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த வெறும் நிலத்துல சரி ஏதாச்சும் கொஞ்சமாக செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செடியை வச்சுருந்தோம். எங்கள் வீட்டில் ஆரம்பத்தில் இருந்தே எப்போவுமே எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டால் கூட சுண்டக்காய் செடி எங்கேயாச்சும் ஒரு இடத்துலையாச்சும் நல்லா முளைச்சிருக்கும். அது என்ன ராசின்னு தெரியல, எங்கள் வீட்டை விட்டு சுண்டக்காய் செடி போகவே போகாது. அதே மாதிரி இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்றுன்னு சுண்டக்காய் செடி ரெண்டு வந்திருக்கு. அதில் இந்த மாதிரி கொத்து கொத்தா நிறையா சுண்டக்காய் காய்ச்சிருந்துச்சு. நிறையா சுண்டக்காய் இருக்கிறப்ப எல்லாமே அக்கம் பக்கம் எல்லாம் கொடுக்கறது தான். ஆனால் இந்த டைம் என்னன்னா, நான் வந்து வீட்டில் கொஞ்சம் மோர் வச்சுருந்தேன். அந்த மோரை பார்க்கவும் எனக்கு சுண்டக்காய் மிளகாய் ரெண்டுமே இருக்கவும் அதை மோர் மிளகாய் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்துருச்சு. அதனால இருக்கிற சுண்டக்காய் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிட்டேன். நம்ம சேனலில் வந்து இப்போது கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸு புதுசாக வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியாது. ஆனால் என்னை ஃபஸ்ட்டில் இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு தோட்டம்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வீடியோவும் பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் எல்லாம் கொடுத்து வைக்கிறேன், அதையும் பாருங்கள். மூலிகை செடி, அதுக்கப்புறம் மூலிகை சூப்பு வைக்கிறது அதெல்லாம் கூட நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் பறிச்சுட்டு வந்த சுண்டக்காய் மிளகாய் இதெல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துட்டு மோரில் வந்து கல்லுப்பு நிறையா போட்டு வச்சுட்டேன். கல்லுப்பு போட்டால் தான் நல்லா உப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால மிளகாக்கு கொஞ்சம் சுண்டக்காய்க்கு கொஞ்சம் அப்படின்ட்டு மோரை தனியாக பிரித்து வச்சுட்டேன். இப்போ வந்து சுண்டக்காவை வந்து அந்த கொத்து கொத்தாக இருக்கு இல்லையா, அதனால் அதை எல்லாத்தையும் சின்ன சின்னதாக பறிச்சிட்டு இருக்கேன். சின்ன வயசுலலாம் எங்களுக்கெல்லாம் சுண்டக்காய் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் நாங்கள் சுண்டக்காய் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் அம்மா இந்த சுண்டக்காவை வந்து சிக்கன் மசாலா போட்டு ஒரு குழம்பு கெட்டியாக வைக்கிற மாதிரி வைப்பாங்க. அதோட லிங்க்கும் உங்களுக்கு கீழே தரேன், பார்த்துக்கோங்க. அந்த சுண்டக்காய் குழம்பு சூப்பராக இருக்கும். நிஜமாவே சொல்கிறேன், நீங்கள் இது வரைக்கும் அந்த குழம்பு அந்த மாதிரி சாப்பிட்ருக்காட்டி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த குழம்பு அம்மா பழக்குனதுலேருந்து சுண்டக்காவை எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடுவோம், அந்த மாதிரி ஆயாச்சு. அதனால் உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருக்காங்க, இல்லை உங்களுக்கே சுண்டக்காய் பிடிக்காது அப்படின்னா நான் சொன்ன இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாமே நல்லா சூப்பராக செஞ்சு சாப்பிடலாம். சுண்டைக்காயை வந்து அந்த ஒன்று கீறி போடலாம், அதாவது கத்தியில் வந்து கொஞ்சமாக கீறி விட்டு போடலாம், இல்லாட்டி இந்த மாதிரி இடிச்சியும் போட்டுக்கலாம். நான் இடித்து போட்டுட்டு மோர் மிளகாவும் சுண்டைக்காவும் ஊற வச்சுட்டேன். இது காலையில் போட்டு வச்சுருக்கேன். மறுநாள் காலையில் எடுத்து இதை வெயிலில் காய வைக்கணும். அப்படி அந்த வடிகட்டுற அந்த இது இருக்கு இல்லையா, ஃபில்டர் இது, அதில் எடுத்து வெயிலில் காய வச்சு வச்சிடணும். சுண்டக்காய் மிளகாய் இதெல்லாம் எடுத்து காய வச்சதுக்கப்புறம் அந்த மோரை கீழே கொட்டிடாதீங்க, அந்த மோர் அப்படியே இருக்கட்டும். வெயிலில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சாயங்கால நேரத்தில் அந்த மோர்லையே திருப்பி போட்டுடணும். திரும்பவே மறுநாள் காலையில் அதே மாதிரி வடிகட்டி எடுத்து வெயிலில் காய வைக்கணும். இந்த மாதிரி ஒரு 3 டைம் பண்ணால் கூட போதும். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் அந்த மிளகாயை வந்து மோரில் ஊற போடுறப்போ மிளகாயை ஒரு பின்னூக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக குத்தி விட்டு போடுங்க. அப்படின்னாக்கா உள்ளே கூட நல்லா மோரெல்லாம் இறங்கி அந்த மோர் மிளகாய் சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த டிப்ஸு உங்களுக்கு சொல்கிறேன், ஆனால் நானே செய்ய மறந்துட்டேன். இருந்தாலும் நீங்கள் மோர் மிளகாய் போடுற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அப்புறம் மோரில் போடுறதை விடவும் மோர் மிளகாவை வந்து தயிரில் கூட பெரட்டி போடுவாங்க. அது எந்த அளவுக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. நாங்கள் வந்து மோர் மிளகாய் இந்த மாதிரி தான் போட்டிருக்கோம். இதே மாதிரி ஒரு 2 நாள் 3 நாள் மோரில் அதே பழைய மோர்லையே போட்டு போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு 4 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்தாச்சு. நான் இப்போ இந்த சுண்டைக்காயை கையில் எடுத்து போடுறப்பவே பாருங்கள், அப்படியே அப்படியே சத்தம் அப்படி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மொட மொடன்னு காஞ்சிருக்கணும். இந்த அளவுக்கு காஞ்சிடுச்சுனாக்கா நமக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை வந்து டப்பாவில் போட்டு வச்சுட்டாக்கா தயிர் சாதம், மோர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லா எண்ணெயை விட்டு வதக்கி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் நம்ம செடியில இருந்து வந்தது நாமளே செஞ்சோம் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம் தானே.